இந்த இந்திய கூட்டணி யார் உருவாக்கினாரோ அவரே இப்ப என்டிஏக்கு வந்துட்டால் இந்தி கூட்டணி எப்படி இருக்கும்? அப்போ இந்தி கூட்டணி டோட்டலா கொலாப்ஸ் ஆகிவிட்டது அப்படிங்கிற ஒரு ஆப்டிக்ஸ் இதன் மூலமாக உருவாக்க முடியும். நிதிஷ்குமாருக்கு பிஜேபி பயன்படவில்லை, மாறாக நிதிஷ்குமாரை பிஜேபி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. விரைவிலேயே உத்தவ் தாக்கரே என்டிஏவில் சேருவார். காங்கிரஸ்க்கு 7லிருந்து 9 தொகுதிகளுக்குள்ள கிடைக்கும். அநேகமா 7ஓடையே நிறுத்திடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
நீங்கள் சொன்னபடியே பீகார் முதல்வர் ஆகிவிட்டாரே நிதிஷ்குமார், இதன் அரசியல் விளைவுகள் என்னவாக இருக்கும்?
வணக்கம் நண்பர்களே. நம்ம எதிர்பார்த்தபடியே பீகாரில் எல்லாமே நடந்திருக்கிறது. ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை கோலாகலாஸ் டிவியில நாம பீகாருடைய அரசு கவிழ்கிறது என்று சொல்லியிருந்தோம். தலைப்பே அந்த மாதிரி தான் கொடுத்திருந்தது. இப்ப நேற்றைக்கு புதிய அரசு அமைந்திருக்கிறது. ஆனால் அதே முதல்வர் தொடர்ந்து இருக்கிறார். நிதிஷ்குமார் 9வது முறையாக பீகாரின் முதல்வராக பதவியேற்று இருக்கிறார்.
मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा।
ஸோ இது வெளிப்பார்வைக்கு ஒரு பெரிய சோமர் சால்ட். மாறி மாறி நிதிஷ்குமார் இந்த பக்கம் அந்த பக்கமாக போய் வந்திருக்கிறார். இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மற்ற எந்த மாநிலத்துல இந்த மாதிரி ஆட்சி மாறினால் காட்சியும் மாறும். இங்க எப்படின்னா, ஆட்சி மாறினாலும் முதல்வராக நிதிஷ்குமார் தொடர்ந்து கொண்டே இருப்பார். ஆட்சி மாறிக்கொண்டே இருக்கும், ஆனா முதல்வர் ஒரே ஒருவர் தான். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஆச்சரியமான விஷயம். ஆக்சுவலா நிதிஷ்குமாருடைய ஜாதகத்தை செக் பண்ணணும், என்ன ஆட்சி மாறினாலும் இவர் எப்படி தொடர்கிறார் அப்படின்னு. வேற எந்த மாநிலத்திலும் இந்த விதமான ஒரு போக்கை நீங்க பார்க்க முடியாது. ஆனால் இந்த கான்ஃபிளிக்ட் திடீர்னு இப்போது தோன்றியதல்ல, கிட்டத்தட்ட நவம்பர்ல இருந்தே தோன்றியதாக கூறப்படுகிறது. நவம்பர் 2 அன்னைக்கு பீகார் தலைநகர் பாட்னால இருக்கக்கூடிய காந்தி மைதானத்துல 1,20,000 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதுல நிதிஷ்குமார் பங்கேற்று அந்த ஆணைகளை வழங்கினார். ஆனால் துணை முதல்வரான தேஜஸ்வி யாதவ் பங்கேற்கவில்லை. இத்தனைக்கு அவருக்கு அழைப்பு இருந்தது, அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது, அவர் வரல.
அதே போல நவம்பர் மிடில்லையும் இதே போல சம்பவம் நடந்தது. தேஜஸ்வி யாதவ் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சியில அவர் கலந்து கொள்ளவே இல்லை. அப்புறம் டிசம்பர்ல முதலீட்டாளர்கள் கூட்டம் அங்கே நடைபெற்றது. அதுல துணை முதல்வர் தேஜஸ்வி யாதவ் டிஸ்டிங்விஷ்டு கெஸ்ட் என்று அழைக்கப்பட்டிருந்தார். அட்வர்டைஸ்மெண்ட்ல அவர் பேர் வந்தது. ஆனால் தேஜஸ்வி யாதவ் கலந்து கொள்ளவில்லை, நிதிஷ்குமார் மட்டுமே கலந்து கொண்டார். ஆக கிட்டத்தட்ட நவம்பர்ல இருந்தே ஒரு சிக்கல் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. இல்ல நிதிஷ்குமாரை பொறுத்தளவுல ஐஎன்டிஏ கூட்டணியில அவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்திருக்கும்னா ரெண்டு விஷயமா இருந்திருக்கும். ஒண்ணு, அவர் கன்வீனரா இருக்கணும், ஒருங்கிணைப்பாளரா. முன்னாலே என்டிஏ கன்வீனரா சந்திரபாபு நாயுடு இருந்த மாதிரி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இருந்தது போல ஒரு கன்வீனரா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பார். இரண்டாவது, பிரதமர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்துவார்கள்னு அவர் எதிர்பார்த்திருந்திருப்பார். தேஜஸ்வி யாதவுக்கு என்ன கணக்கு இருக்கும் அப்படின்னா, இவர் பிரதமர் வேட்பாளர்னு முன்னிறுத்தப்பட்டு கடைசியில் அவர் பிரதமர் ஆகிறாரோ இல்லையோ, அந்த கூட்டணியே காணாமல் போனாலும் கூட எலெக்ஷன்ல பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிற ஒருவர், முன்னிறுத்தப்பட்ட ஒருவர் அதுக்கப்புறம் முதல்வராக தொடர முடியாது இல்லை. அதனால இந்த எலெக்ஷனுக்கு பின்னால தான் முதல்வராகி விடலாம் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இந்திய கூட்டணி போகிற போக்கு, அந்த அந்த கூட்டத்துல ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளுகிற விஷயங்கள், இதையெல்லாம் பார்த்தால் இந்த ஜென்மால கன்வீனர் போடுற மாதிரியும் தெரியல. கன்வீனரே அதுக்கு கிடையாதுங்கிறப்போ பிரைம் மினிஸ்டரியல் கேண்டிடேட்டா மட்டும் யாரு அனௌன்ஸ் பண்ணிட போறாங்க? அப்போ நிதிஷ்குமாருக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவுமே இல்லை. நிதிஷ்குமார் என்ன நினைத்து போனாரோ அது எதுவுமே ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்காது அப்படிங்கிறத அவர் தெரிந்து கொண்டார். ஆக்சுவலா அப்படி ஒரு எதிர்பார்ப்புல தான் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு அவர் பிள்ளையார் சுழி போட்டார். பிள்ளையார் சுழி போட்டதே நிதிஷ்குமார் தான். இந்தி கூட்டணியுடைய முதல் கூட்டமே பாட்னால நடந்தது, போன வருஷம் ஜூன் மாதம் நடந்தது. அதுக்கப்புறம் பெங்களூர், அதுக்கப்புறம் மும்பை, அதுக்கப்புறம் டெல்லியில நடந்தது. ஸோ பிள்ளையார் சுழியே பீகார்ல போடப்பட்டது. அது அது இனிஷியேட்டிவ்ஸ் அத்தனையுமே வந்து நிதிஷ்குமாருடையது. ஆனால் நிதிஷ்குமார் ரொம்ப கடுமையாக ஏமாற்றம் அடைந்தார். சரி, நிச்சயமா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா தன்னை முன்னிறுத்த போறது இல்லை. கன்வீனர்கள் போஸ்ட் இப்போதைக்கு வராது போல இருக்கு. அந்த அந்த இந்திய கூட்டணியுடைய தலைமை பொறுப்பு இருக்கு இல்லையா, சேர்பர்சன், அதை வந்து காங்கிரஸ் கைப்பற்றி விட்டது. இருக்கிறதுலே பெரிய கட்சி நான் தான் அப்படிங்கிற அடிப்படையில் அது மல்லிகார்ஜுன கார்கே. அப்படிங்கிறப்போ இப்ப நிதிஷ்குமாருக்கு அங்க என்ன இருக்கு?
ஒண்ணும் இல்லை. அதாவது பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பும் இல்லாத நிலையில எப்படி இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் முதல்வராக தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்கு நிச்சயமா தேஜஸ்வி யாதவ் முயற்சி செய்வார். அத நிதிஷ்குமார் உணர்ந்தே இருந்தார். ஏன்னா இப்ப இருக்கிற ஸ்ட்ரென்த் படி பாத்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு 75 எம்எல்ஏக்கள், நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 45 எம்எல்ஏ. சோ அவங்க கைதான் ஓங்கி இருக்கு. அப்படிங்கிறப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் தேஜஸ்வி யாதவ் நான் தான் சிஎம் ஆகணும்னு கிளைம் பண்ணார்னா அதை மறுக்க முடியாது நிதிஷ்குமாரால. அப்படிங்கிறப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இல்லைனாலும் பரவாயில்லை, இருக்கின்ற இந்த முதல்வர் நாற்காலியவாது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முட்டுச்சந்தில போய் அவர் நிறுத்திடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்து விடுகிறது. இப்ப வேற வழியே இல்லை, திரும்ப என்டிஏக்கு திரும்புகிறார். சரி, இப்படி மாறிக்கொண்டே இருக்கிற ஒருத்தரை ஏன் பிஜேபி அக்செப்ட் பண்ணணும்? அது ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நிதிஷ்குமாருடைய நம்பகத்தன்மை, அவருடைய ரிலையபிலிட்டி கேள்விக்குள்ளாக இருக்கிறப்போ ஏன் அவருக்கு வந்து திரும்பவும் ஒரு வாய்ப்பை, ஒரு பிரீத்திங் ஸ்பேஸை பிஜேபி கொடுக்கணும்? இந்த தடவை அவரை அப்படியே அத்து விட்டு அப்படியே நட்டாத்துல விட்டுற வேண்டியதானே. ஏன்னா தொடர்ந்து பலமுறை பிஜேபி முதுகில் குத்தி இருக்கிறார். இப்பவும் கூட நடந்து முடிஞ்சிருக்க தேர்தல் படி பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் 78, ஆனா ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 45. ஸோ அதிகமான அளவுல ஜெயிச்சும் கூட நிதிஷ்குமாரைத்தான் முதல்வராக்கியது பிஜேபி. அப்படி இருந்துமே அவர் வந்து ஒரு சோமர் சால்ட் அடிச்சு தேஜஸ்வி யாதவோட கைகோர்த்தார். பிஜேபிக்கு எதிராக ஐஎன்டிஏ கூட்டணி உருவாவதற்கு அத்தனை முயற்சிகளையும் அவர் எடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு நிதிஷ்குமாரை எதற்கு இப்போது அங்கீகரிக்க வேண்டும்? அப்படி என்ன தேவை பிஜேபிக்கு ஏற்பட்டது? இது ஒரு முக்கியமான கேள்வி. என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு ஒரு பார்வை இருக்கு. இவங்க வந்து இந்தி கூட்டணிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய மெகா அலையன்ஸ் ஒண்ணு தேசிய அளவில் அமைச்சிட்டதான ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டணி ஜெயிக்கிறதா இல்லையாங்கிறதுல வேற விஷயம், ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் ஒரு பெர்செப்ஷன் அப்படின்னு பாக்குறப்போ பிஜேபிக்கு எதிராக ஒரு பெரிய அலையன்ஸ் ஒன்று, கிராண்ட் அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றம் கிடைக்கிறது.
இப்போ அந்த தோற்றத்துல ஒரு அடிவிழ ஆரம்பித்திருக்கிறது அண்மை காலமாக. மம்தா பானர்ஜி 42க்கு 42 வெஸ்ட் பெங்கால்ல நாங்க தான் போட்டியிடுவோம்னு சொன்னது காங்கிரஸை கழற்றி விட்டது. அதே போல பஞ்சாப்ல இருக்கக்கூடிய 13 மக்களவை தொகுதியில 13க்கு 13 நாங்கள் தான் போட்டியிடுவோம் என்று ஆம் ஆத்மி கூறியது. அங்கேயும் காங்கிரஸை கழற்றி விட்டது. சோ இந்த ரெண்டுலையும் என்ன அப்படின்னா, ஐஎன்டிஏ கூட்டணியில இந்த இந்தி கூட்டணியில தொகுதி பங்கீடு ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரசுக்கு எதுவும் கிடைக்கவில்லை, அது காங்கிரசுக்கு எல்லாம் மறுக்கப்படுகிறது. சோ இந்த இந்திய கூட்டணி என்பதை தள்ளாடி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை அது உருவாக்கி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பீகாருடைய முதல்வர் நிதிஷ்குமார் திரும்ப என்டிஏக்கு வரணும்னு ட்ரை பண்ணுகிறார். இதுல பிஜேபி என்ன நினைத்தது அப்படின்னா, இந்த இந்திய கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டதே நிதிஷ்குமார் தான். இந்த இந்திய கூட்டணியை யார் உருவாக்கினாரோ அவரே இப்ப என்டிஏக்கு வந்துட்டால் இந்தி கூட்டணி எப்படி இருக்கும்? அப்போ இந்தி கூட்டணி டோட்டலா கொலாப்ஸ் ஆகிவிட்டது அப்படிங்கிற ஒரு ஆப்டிக்ஸ இதன் மூலமாக உருவாக்க முடியும். இப்ப இந்தி கூட்டணி இந்தி கூட்டணி ரொம்ப சத்தமா சொல்லிட்டு இருந்தாங்க. இனி அந்த பழைய சத்தத்தோட எல்லாம் சொல்ல முடியாது. பீகாரை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமானவர். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்னு நிதிஷ்குமார் வந்து அந்த கோர் ஹிந்தி பெல்ட்ல வரக்கூடிய முக்கியமான அரசியல் தலைவர். ஏற்கனவே வந்து நார்த் இந்தியால அந்த கவு பெல்ட் இல்லாட்டி ஹிந்தி பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட் அத்தனையிலும் பிஜேபியுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அயோத்தியால ராம்லல்லாவுக்கான கோயில் கட்டப்பட்டு பிராண பிரதிஷ்டை நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அது சம்பந்தமா ராம்லல்லா சார்ந்த ஒரு பெரும் அலை இன் ஃபேவர் ஆஃப் பிஜேபி வீசி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில யாரு இந்தி கூட்டணிக்கு வித்துட்டாரோ, அதை உருவாக்குவதற்கு யார் மூலகர்த்தாவாக இருந்தாரோ அவரே இன்னைக்கு வந்து வெளியில் வந்து விட்டார், அவரே என்டிஏக்குள்ள வந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மக்கள் மத்தியில என்ன விதமான தாக்கத்தை உருவாக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பெர்செப்ஷன்ல ஒரு ஆப்டிக்ஸை உருவாக்குறதுல இது ரொம்ப பெரிய அளவுல காரியமாற்றும். இப்போ இந்த ஆப்டிக்ஸ் தேவை. இனிமே மல்லிகார்ஜுன கார்கேயோ தேஜஸ்வி யாதவோ அவர் போனா பரவாயில்ல, இந்திய கூட்டணி சூப்பரா ஜெயிக்கும் அப்படின்னாலும் நம்புவதற்கு யாரும் தயாராக இருக்க மாட்டார். இப்ப நிதிஷ்குமார் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த இந்த கட்சிகளை சார்ந்த தொண்டர்களுக்கே அவங்களுடைய அந்த முறையில் போயிருக்கும்.
என்னமோ கூட்டணி கூட்டணின்னாங்க, இத்தனை கட்சி கூட்டணி அத்தனை கட்சி கூட்டணி, இதுல வந்து 28 கட்சி இருக்கு, 18 கட்சி, அழகா என்னமோ அள்ளி விட்டாங்க. என்னமோ பெருசா மொத்த இந்தியாவில இருக்க எல்லா கட்சிகளும் இங்க வந்து குவிஞ்சிருக்கிற மாதிரி இப்ப பார்த்தா ஒவ்வொன்னா பிச்சுக்கிட்டே போறாங்க. மம்தாவோ ஆம் ஆத்மியும் இந்தி கூட்டணியில் இருந்து கொண்டே இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக செயல்படுகிறது. தொகுதி பங்கீடுலாம் முடியாது, நாங்க வலுவா இருக்கிற இடத்துல நாங்க தான் ஃபுல்லா போட்டியிடுவோங்கிறாங்க. சரி, தொகுதி பங்கீடே சாத்தியம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கூட்டணி? இப்போ மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய 42 தொகுதியிலும் அவர் தான் போட்டியிடுவார் அப்படின்னு முடிவெடுத்துட்டா, இப்ப மம்தா பானர்ஜியினுடைய கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் இந்திய கூட்டணியில் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? இப்ப வெஸ்ட் பெங்கால்ல தனிச்சு போட்டியிட்டால் என்னவோ அதே ஸ்டேட்டஸ் தானே. அதே போல ஆம் ஆத்மி பஞ்சாப்ல இருக்க 13 தொகுதியில நாங்க போட்டியிடுவோம்னு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு பஞ்சாப் முதல்வர் சொல்லிவிட்டார். இப்ப ஆம் ஆத்மி இந்த இந்தி கூட்டணியில இருக்கிறதுனால என்ன பயன்? சோ இப்ப என்ன நடந்திருக்குன்னா, திரிணாமுல் காங்கிரசும் சரி ஆம் ஆத்மியும் சரி இந்திய கூட்டணியில் இருந்து கொண்டே இல்லாதது போல இருக்கிறது. நிதிஷ்குமார் இந்திய கூட்டணியை விட்டு ரொம்ப சின்சியரா வெளியிலேயே வந்து விட்டார். சோ டோட்டலா இந்தி கூட்டணி கொலாப்ஸ்ட், நொறுங்கி விட்டது. இப்போ கொஞ்சமாவது நார்த் இந்தியால ஏதாவது எந்திருந்து நிக்க முடியுமா அப்படின்னு நினைச்சு இந்த இந்தி கூட்டணியை பெருசா நம்பி ஒரு முயற்சியை காங்கிரஸ் எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நிதிஷ்குமார் வெளியே வந்திருப்பதும் மீண்டும் என்டிஏவில் தஞ்சமடைந்திருப்பதும் பர்செப்ஷன் கேம்ல ஒரு ஆப்டிக்ஸை உருவாக்குறதுல ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும். அதனாலதான் பிஜேபி ரொம்ப யோசிச்சு சரி இவரை அலோ பண்ணலாம். இந்த முறை நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த முறை நிதிஷ்குமாருக்கு பிஜேபி பயன்படவில்லை, மாறாக நிதிஷ்குமாரை பிஜேபி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ரொம்ப ஸ்மார்ட்டா கை நகர்த்தி. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால இப்போ பீகார் உள்பட நார்த் இந்தியால கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் தரப்புல அநேகமா எல்லாமே பினிஷ்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலை செட் ஆகிவிட்டது நிதிஷ்குமார் வெளியில வந்தது மூலம். இப்போ இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் ரொம்ப வீரமா அப்படி இப்படிலாம் பேசுறது ஒப்புக்கு, வேற வழி இல்லை. இல்லை நிதிஷ்குமார் போனது பெரிய இழப்பு, இனிமேல் நாங்க தாக்கு பிடிக்க மாட்டோம்னு நான் சொல்ல முடியும். எதையாவது எப்படியாவது பேசி சமாளிக்கணுமே. இது ரொம்ப பெரிய கொலாப்ஸ். ஒரு 2 நாளைக்கு முன்னால நிதிஷ்குமாரை கான்டாக்ட் பண்றதுக்கு மல்லிகார்ஜுன கார்கேயும் சோனியா காந்தியும் விழுந்து விழுந்து போன் பண்றாங்க, போனே அட்டன் பண்ணல.
சோனியாவுக்குள்ள அவர் என்ன மரியாதை வைத்திருக்கிறார்? நம்ம சோனியா பெரிய தலைவருங்கிறாங்க. அவருடைய கால்னு தெரிஞ்ச நிலையில அவருடைய போனையே அட்டன் பண்றார் நிதிஷ்குமார். இன்னைக்கு வந்து சொல்றாங்க, இவர் நிதிஷ்குமார் போனதுக்கு அப்புறம் ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைவர், போனால் போகட்டும்னு. போனால் போகட்டும்னு அப்புறம் ஏன் போன் போட்டு ட்ரை பண்ணணும்? ட்ரை பண்ணிருக்க வேண்டாமே. கார்கே எதுக்கு ட்ரை பண்ணாரு? நம்பகத்தன்மையற்ற தலைவர் தானே நிதிஷ்குமார், ஏன் ட்ரை பண்ணணும்? அந்த வீட்டுக்கு போனா போகட்டும், ட்ரை பண்ணாம இருந்திருக்க வேண்டியது தானே. அவரை நிதிஷ்குமாரை ரீச் அவுட் பண்றதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள். இது தவிர ஆர்ஜேடியில இருந்து வேற முயற்சி, ஆனா யாரும் ரீச் பண்ண முடியல, அது வேற விஷயம். ஏன் ட்ரை பண்ணாங்க? ஏன்னா அவருக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கு, அவருக்கு அங்க ஒரு வெயிட்டேஜ் இருக்கு. அதை தாண்டி இது உருவாக்கக்கூடிய ஆப்டிக்ஸ் ரொம்ப முக்கியம். நான் இதுக்கு முன்னால ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், என்னன்னா தேர்தல் வருவதற்கு முன்பாகவே தோற்க தொடங்கி விட்டது காங்கிரஸ். தேர்தலே வரவில்லை, அதற்கு முன்பாகவே தோற்க தொடங்கி விட்டது காங்கிரஸ். அதுல ஒரு சின்ன திருத்தம், தேர்தல் வருவதற்கு முன்பாகவே தோற்க தொடங்கி விட்டது இண்டி கூட்டணி. இன்னொன்னு, இண்டி கூட்டணி தோற்க மட்டுமே தொடங்கல, இண்டி கூட்டணியே சுருங்கி கொண்டு வருகிறது, காணாமல் போய் கொண்டிருக்கு. இப்ப இதனுடைய பாதையில மகாராஷ்டிரத்துல அநேகமா உத்தவ் தாக்கரே என்டிஏ பக்கம் வந்துருவாரோ அப்படிங்கிற டாக்ஸ் டெவலப் ஆயிட்டு. ஏன்னா பிஜேபியை பகைத்து கொண்டதன் விளைவு இன்னைக்கு அவருடைய கட்சி இரண்டாகி இருக்கிறது. அந்த கட்சியினுடைய பெரும்பாலான உறுப்பினர்கள், எம்பியா இருக்கட்டும் எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து ஏக்நாத் ஷிண்டே பக்கம் இருக்காங்க. சோ பிஜேபியை எதிர்த்து கொண்டு ஒரு முதல்வர் பதவிக்கு ஆசைப்பட்டு பிஜேபியை எதிர்த்து கொண்டதன் மூலமாக இன்றைக்கு தன்னுடைய கட்சியை தொலைத்து இருக்கிற உத்தவ் தாக்கரே. திரும்ப இந்த கட்சி ஒண்ணு சேரும் போல தோணல. இப்போ ஒண்ணு சேருமா ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, திரும்ப பிஜேபியோட என்டிஏக்குள்ள அது வந்தாங்க. ஏன்னா இந்த சிவசேனையை உடைச்சிட்டு ஏக்நாத் ஷிண்டே வெளியில வர்றப்பவே ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட் என்ன சொன்னாங்க கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க, அது பல பேருக்கு நினைவுல இருக்கலாம். ஏக்நாத் ஷிண்டே சொல்லியிருந்தார் என்னன்னா, சோனியாவுடன் அலையன்ஸ் வச்சது எங்களுக்கு பிடிக்கல, ஒரு தீவிர இந்துத்துவ கட்சி சிவசேனை, நாங்கள் பால் தாக்கரேயால் வளர்க்கப்பட்டவர்கள். இவ்வளவு தூரம் பேசிட்டு கடைசியில சோனியாவோட காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சது அப்படிங்கிறது எங்களால முடியல, தாங்க முடியல. அதனால மீண்டும் உத்தவ் தாக்கரே அவர்கள் பிஜேபியோட அலையன்ஸ் வைக்கணும், என்டிஏவுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ என்டிஏல இருந்து வெளியில போனதுதான் ஏக்நாத் ஷிண்டேக்கே பிரச்சனையாக இருந்தது. இப்ப நாளைக்கு வந்து என்டிஏக்குள்ள வந்துட்டாருன்னா அநேகமா அந்த கட்சியும் ஒண்ணு சேர்ந்துரும்.
அப்போ இந்த கட்சியை காப்பாற்றணும், கட்சியை வச்சுட்டு தான் சர்வை பண்ணணும் அப்படின்னு உத்தவ் தாக்கரே நினைச்சால் அவரு என்டிஏக்குள்ள வந்துதான் ஆகணும். நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன. அநேகமா அந்த முடிவுக்கு உத்தவ் தாக்கரே வந்து சேருவார். நம்ம எப்படி பீகாரில் ஆட்சி கவிழ்கிறதுன்னு போட்டோம், கரெக்டா நடந்த அதே போல விரைவிலேயே உத்தவ் தாக்கரே என்டிஏவில் சேருவார். அதை தவிர்த்து வேற ஆப்ஷன் அவர் கிடையாது. உண்மை அதுதான். வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? எத்தனை காலம் காங்கிரஸ் நம்பியெல்லாம் போக முடியும்? இன்னொன்னு, சரத்பவார் வந்து ஒரு டயத்துல நேத்திக்கு வரைக்கும் சிவசேனா எதிர்த்து அரசியல் செய்தவர். அவரே அடிப்படையில் ஒரு காங்கிரஸ்காரர். காங்கிரஸ்ல இருந்தா பிரிஞ்சு தனி கட்சி ஆரம்பிச்சார். சோ காங்கிரஸுக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்படிங்கிறப்போ சரத்பவாரை நம்பி ரொம்ப காலத்துக்கு உத்தவ் தாக்கரே டிராவல் பண்ண முடியாது. ஏன்னா சரத்பவாருக்கு ஒரு பார்வை இருக்கு. மகாராஷ்டிரத்துல வந்து சிவசேனை பலவீனம் அடைந்தால் அது தனக்கு லாபம்னு அவர் நினைக்கலாம். அதன் மூலமா தன்னுடைய கட்சியை அவர் வலுப்படுத்தலாம். அவருக்கே இப்ப 80 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. தனக்கு பின்னால் தன்னுடைய கட்சி வலுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவதற்கு அவருக்கான நியாயங்கள் அவருக்கு உண்டு. அப்படிங்கிறப்போ அவர் பின்னால் இருந்து சிவசேனைக்கு குழிபறிக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவர் ரொம்ப ஒரு தந்திரசாலி. ஒரு டயத்துலாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால சரத்பவாரை பற்றி பத்திரிகை உலக வட்டாரத்திலையும் இந்த அரசியல் விமர்சகர்கள் வட்டாரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஜக்கால் அப்படிம்பாங்க, ஒரு குள்ள நெறி அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லுவாங்க. சோ இது அத்தனைக்கும் ஆன இண்டிகேட்டராக இப்ப நிதிஷ்குமார் வெளியே வந்திருப்பதும் என்டிஏவுக்குள் புகுந்திருப்பதும் 9வது முறையாக சீஃப் மினிஸ்டர் ஆகியிருப்பதும் நடந்திருக்கிறது.
ஆனால் பிரசாந்த் கிஷோர் வேறு விதமாக கூறுகிறாரே.
எஸ், பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நிதிஷ்குமாரை நம்பாதீங்க, திரும்ப வர்ற சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் அவர் அணி மாறுவார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சட்டப்பேரவை தேர்தல் எப்போ வருது? 2025 வருது. அந்த டயத்துல வந்து அவர் அணிமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு, வேண்டுமென்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். அவருடைய யூகம் சரியாக கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா, நிச்சயமா இந்த வர்ற சட்டப்பேரவை தேர்தலில் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பிஜேபி ஆட்கள் தான் இருக்க முடியும். இத்தனை காலம் நிதிஷ்குமாருக்கு விட்டு கொடுத்தாச்சு. இப்ப இந்த எலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு 78 சீட்டு, நிதிஷ்க்கு 45 சீட்டு. அப்படி இருந்து நிதிஷ்க்கு விட்டு கொடுத்துருக்கு. இனிமேல் தொடர்ந்து விட்டு கொடுத்து கொண்டே இருக்க முடியாது. அப்புறம் என்னைக்கு தான் பீகாரை வந்து பிஜேபி ஆள்றது?
செகண்ட் ஃபீடிலே வாதிச்சுட்டு இருக்க முடியாது இல்லை. அப்படிங்கிறப்போ இந்த தடவை பிஜேபி நாங்க தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா எங்களுடைய கட்சியை சேர்ந்தவங்களை தான் நாங்கள் இது பண்ணுவோம், அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அப்படின்னு நிதிஷ்குமார் இன்சிஸ்ட் பண்ணுவோம். ஒருவேளை அது பிடிக்கல அப்படின்னா, நிதிஷ்குமாருக்கு அது பிடிக்கவில்லை என்றால் அவர் வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒண்ணு. அதே நேரத்துல தேஜஸ்வி யாதவ் என்ன வார்த்தை சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். இப்ப நிதிஷ்குமார் போனது இதோட அவர் பினிஷ்டுங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கார். இது ரொம்ப முக்கியமான வார்த்தை.
और मैं जो कहता हूं वो करता हूं। और आप लिख के ले लीजिए, जनता दल यूनाइटेड जो पार्टी है 2024 में ही खत्म हो जाएगी।
இன்னொரு தடவை இதே போல நிதிஷ்குமார் இந்த அணியிலிருந்து போனால் அந்த அணியில அவரை சேர்க்க மாட்டார். இதுதான் விஷயம். நீங்க ரெண்டு அணியிலையும் சேர்க்காமல் நிதிஷ்குமார் தனிச்சு விட்டால் நிதிஷ்குமார் காணாமல் போய் விடுவார். ஏன்னா அவர் நாளுக்கு நாள் வேனிஷ் ஆயிட்டு இருக்கார். அப்படிங்கிறப்போ இது இந்த தடவை அணிமாறும் முடிவை இந்த வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் நிதிஷ்குமார் எடுத்தால் அது தற்கொலைக்கு சமமான முடிவாக இருக்கும். இதுக்கு முன்னால ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு போறப்போ அந்த அணி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருந்து அதனால போக வரவுமா இருந்தார். ஆனால் இந்த முறை அந்த வர்ற தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி அவர் அணி மாறினாலும் அந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால்தான் தேஜஸ்வி யாதவ் சொல்லியிருக்க he will be finished அப்படின்னு சொல்லியிருக்க. அப்படிங்கிறப்போ ஏன்னா இப்போ தேஜஸ்வி யாதவுக்கும் ஒரு ஒரு இடத்துக்கு வந்தாகணும் அவரும். இப்ப நிதிஷ்குமார்ங்கிற ஒரு எலிமெண்ட்டை, ஒரு பொலிட்டிக்கல் எலிமெண்ட்டை பீகார் அரசியல் இருந்து டோட்டலா எலிமினேட் பண்ணியாச்சுன்னா இப்ப பிக்சர் கிளியர் ஆயிரும். பேட்டில் வந்து இனிமேல் பிஜேபிக்கும் ஆர்ஜேடிக்கும் இடையில தான். இந்த தேர்ட் பிளேயருங்கிற ஒன்ன எலிமினேட் பண்ணிடலாம். அந்த தேர்ட் பிளேயர்னு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கிறது ஆர்ஜேடிக்கும் உறுத்தலான ஒரு விஷயம்தான், பிஜேபிக்கும் உறுத்தலான விஷயம்தான். அந்த இடத்துல இந்த ரெண்டு கட்சிகளுமே ஆர்ஜேடி ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் ரெண்டு பேருமே ஒரே விதமா தான் திங்க் பண்ணுவாங்க. அதனால இதுக்கு முன்னால வரைக்கும் சோமர் சால்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தார் இல்லையா நிதிஷ், அந்த அட்வான்டேஜ் எல்லாம் 2025 தேர்தலில் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தால் அது நிதிஷ்குமாருக்கு ஆபத்து. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அப்படி ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவு தற்கொலைக்கு சமமான முடிவாக இருக்கும்.
நிதிஷ்குமார் இத்தனை காலம் அரசியல் பண்ணதுக்கு கடைசியில ஒரு முதிர்ச்சியற்ற முடிவை எடுத்து விட்டார் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். அதனால சோமர் சால்ட் அடிக்கிறது இந்த அணியில அந்த அணி, அந்த அணியில இந்த அணி, இந்த பார் விளையாட்டுலாம் இருக்குல்ல, இந்த பார் விளையாட்டுலாம் கிட்டத்தட்ட இந்த தடவை முடிவுக்கு வந்தாச்சு. இதற்கு மேல ஒரு பார் விளையாட்டுல ஈடுபட முடியாது. பட் பர்சனலா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இத்தனை காலம் அவர் முதல்வராக இருந்துட்டார், மிக முக்கியமான அரசியல்வாதியாக இருந்து விட்டார். அவருக்கும் அரௌண்டு 75 ஏஜ் ஆகுது. அநேகமா இந்த 2025 தேர்தலோடு அவர் அரசியலிலிருந்தே ஓய்வு பெற்று விடுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஐக்கிய ஜனதா தளத்தை வேறு யாராவது பார்த்துக்கிட்டோம், பல பேர் இருக்காங்க லீடர்ஸ், அவங்க யாராவது பார்த்துக்கிட்டோம், யார் கையிலையாவது பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் அப்படியே கிளம்பிடுவார். ஸோ அவர் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நிறைவு செய்கிற காலத்துல பீகார் சீஃப் மினிஸ்டராகவே நிறைவு செய்து விட்டு அவர் கிளம்புவார்னு நினைக்கிறேன். இன்னொன்று, திரும்ப திரும்ப சோமர் சால்ட் அடிக்கூட அடுத்த தேர்தல் அங்க போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிச்சயமா நிதிஷ்குமார்கிட்ட பிஜேபி தலைமையும் பேசியிருக்கும். இதெல்லாம் பத்தி பேசாம நிதிஷ்குமாருக்கு இவங்களும் ஆதரவு கொடுத்திருக்க மாட்டாங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் சொன்னது போலவே நடக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. இந்த வருகிற சட்டப்பேரவை தேர்தலுடன் நிதிஷ்குமார் ஓய்வு பெறுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அதனால அடுத்த சோமர் சால்ட்டுக்கு வாய்ப்பு கிடையாது என்று நான் நினைக்கிறேன்.
திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதே.
நேற்றைக்கு அறிவாலயத்துல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை காங்கிரசுக்கும் டிஎம்கேக்கு இடையில் தொடங்கி இருக்கிறது. அதுல காங்கிரஸ் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித், முகுல் வாஸ்னிக் இவர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல பிஜேபியுடைய மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் பங்கேற்றிருக்கிறார். இந்த சைட்ல காங்கிரஸ் சைட்ல செல்வ பெருந்தகை, KS அழகிரி போன்ற பலர் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடைசியா என்ன நெட் ரிசல்ட் அப்படின்னா, இப்போ போன தேர்தலில் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் 9 சீட்டும் புதுச்சேரி 1 தனியாகவும் மொத்தமா சேர்த்து 10 சீட்டு கொடுக்கப்பட்டது. இந்த தடவை அந்த அளவுக்கு கிடைக்காது போல தெரிகிறது. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க, கடைசியில மீண்டும் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. நான் கேள்விப்பட்ட அளவுல 7 சீட் தரேன்னு சொல்லியிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அதாவது காங்கிரஸுக்கு 7 சீட் தான் நாங்க தருவோம் அப்படின்னு டிஎம்கே தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ டிஎம்கே தரப்புல இல்லை TR Baalu, R Raja, Ponmudi, MRK Panneerselvam, I Periyasamy இவர்கள் எல்லோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இவங்க பங்கேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போன தடவை உங்களுக்கு கொடுத்தோம், அதுவே அதிகமாக கொடுத்துட்டோம், இந்த தடவை அடுத்தடுத்து வட மாநிலங்களில் தோல்வி, இந்த மாதிரி, அப்புறம் ஐஎன்டிஏ கூட்டணி வேற கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு, வெஸ்ட் பெங்கால நீங்க போட்டியிட முடியாது, பஞ்சாப்ல நீங்க ஜெயிக்க முடியாது, ரொம்ப பலவீனமாகி கொண்டு வருகிறீர்கள். அப்படிங்கிறப்போ இப்ப தமிழ்நாட்டுல எங்களுக்கு 15 கொடுன்னு கேட்கற நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் தரப்புல 15 கேட்டிருக்காங்க, இவங்க டிஎம்கே தரப்புல என்ன 15ல பாதி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு 7 சீட்டு மேக்சிமம் தரலாம், நீங்க யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. மீண்டும் பேச்சுவார்த்தை தொடரும். அநேகமா இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்தா காங்கிரஸ்க்கு 7லிருந்து 9 தொகுதிகளுக்குள்ள கிடைக்கும். அநேகமா 7ஓடயே நிறுத்திடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் 7 கொடுத்தாலும் கூட காங்கிரஸ் மகிழ்ச்சியாக வாங்கி கொள்ளும். என்னன்னா அந்த கட்சியை மதிச்சு இவ்வளவு சீட்டு கொடுக்குறவங்க வேற மாநிலத்துல எங்கேயுமே கிடையாது பாவம். இப்ப அந்த கட்சியை ஆம் ஆத்மி பஞ்சாப்ல எப்படி டீல் பண்ணாங்கன்னு பாருங்க, காங்கிரஸ் மம்தா பானர்ஜி எப்படி டீல் பண்ணாங்க. இங்கதான் ஏதோ பெருந்தன்மையாக டிஎம்கே நடந்து கொள்ளுகிறது, 7 சீட்டு வரைக்கும் தான் தரேன்னு சொல்றாங்க. இப்ப இதுலயும் ரொம்ப ஸ்டிஃபா நின்றுட்டுனா இதுவும் கிடைக்காம போயிடும். அதனால சும்மா லேசா முரண்டு பிடிக்கிற மாதிரி இது பண்ணிட்டு கடைசியில இந்த 7 சீட்டை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.